திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 28வது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நீற்றினையும் நெற்றி மேல் இட்டார் போலும் நீங்காமே வெள்ளெலும்பு பூண்டார் போலும் காற்றினையும் கடிதாக நடந்தார் போலும் கண்ணின் மேல் கண்ணொன்று உடையார் போலும் கூற்றினையும் குரை கழலால் உதைத்தார் போலும் கொல் புலித்தோளாடை குழகர் போலும் ஆற்றினையும் செஞ்சடை மேல் வைத்தார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. பரியதோர் பாம்பரை மேலார்த்தார் போலும் பாசுபதம் பார்த்தற்கு அளித்தார் போலும் கரியதோர் களிற்றுரிவை போர்த்தார் போலும் கபாலம் கட்டங்கங் கொடியார் போலும் பெரியதோர் மலைவில்லா எய்தார் போலும் பேர்நந்தி என்னும் பெயரார் போலும் அரியதோர் அரணங்கள் அட்டார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. துணியுடையர் தோளுடையர் என்பார் போலும் தூய திருமேனி செல்வர் போலும் பிணியுடைய அடியாரை தீர்ப்பார் போலும் பேசுவார்க்கெல்லாம் பெரியார் போலும் மணியுடைய மாநாகம் ஆர்ப்பார் போலும் வாசுகி மனானாக வைத்தார் போலும் அணியுடைய நெடு வீதி நடப்பார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. ஒட்டகத்தை ஊனாக உகந்தார் போலும் ஓருருவாய் தோன்றி உயர்ந்தார் போலும் நாட்டகத்தை நடைபலவும் நவின்றார் போலும் ஞான பெருங்கடற்கோர்நாதர் போலும் காட்டகத்தை ஆடல் உடையார் போலும் காமரங்கள் பாடி திரிவார் போலும் ஆட்டகத்தில் ஆணைந்து உகந்தார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. ஏனத்து இளமறுப்பு பூண்டார் போலும் இமையவர்கள் ஏத்த இருந்தார் போலும் காண கல்லால் கீழ் நிழலார் போலும் கடல் நஞ்சம் உண்டிருண்ட கண்டர் போலும் வானத்து இளமதிசேர் சடையார் போலும் வான்கையிலை வெற்பில் மகிழ்ந்தார் போலும் ஆனத்து முன் எழுத்தாய் நின்றார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே.
காமனையும் கரியாக காய்ந்தார் போலும் கடல் நஞ்சம் உண்டிருண்ட கண்டர் போலும் சோமனையும் செஞ்சடை மேல் வைத்தார் போலும் சொல்லாகி சொல் பொருளாய் நின்றார் போலும் நாமனையும் வேதத்தார் தாமே போலும் நங்கையோர் பால் மகிழ்ந்த நம்பர் போலும் ஆமனையும் திருமுடியார் தாமே போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. முடியார் மதி அரவம் வைத்தார் போலும் மூவுலகும் தாமேயாய் நின்றார் போலும் செடியார் தலை பலி கொண்டுழல்வார் போலும் செல்கதிதான் கண்ட சிவனார் போலும் கடியார் நஞ்சுண்டிருண்ட கண்டர் போலும் கங்காள வேடக் கருத்தர் போலும் அடியாரடிமை உகப்பார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. இந்திரத்தை இனிதாக ஈந்தார் போலும் இமயவர்கள் வந்திறைஞ்சும் இறைவர் போலும் சுந்தரத்த பொடி தன்னை துதைந்தார் போலும் தூத்தூய திருமேனி தோன்றல் போலும் மந்திரத்தை மனத்துள்ளே வைத்தார் போலும் மானாகம் நானாக வளைத்தார் போலும் அந்திரத்தை அணியா நஞ்சுண்டார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. பிண்டத்தை காக்கும் பிரானார் போலும் பிறவி இரவி இலாதார் போலும் முண்டத்து முக்கண்ணுடையார் போலும் முழுநீரு பூசும் முதல்வர் போலும் கண்டத்து இறையே கருத்தார் போலும் காளத்தி காரோணமேயார் போலும் அண்டத்துக்கு அப்புறமாய் நின்றார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே. ஒரு காலத்து ஒன்றாகி நின்றார் போலும் ஊழி பல கண்டு இருந்தார் போலும் பெருகாமை வெள்ளம் தவிர்த்தார் போலும் பிறப்பிடும்பை சாக்காடொன்றில்லார் போலும் உருகாதருள்ளத்து நில்லார் போலும் உகப்பார்த்தம் மனத்தென்றும் நீங்கார் போலும் அருகாக வந்தென்னை அஞ்சலென்பார் அணியாரூர் திருமூலட்டானனாரே. நன்றாக நடைபலவும் நவின்றார் போலும் ஞான பெருங்கடற்கோர் நாதர் போலும் கொன்றாகி கொன்றதொன்று உண்டார் போலும் கோளரக்கர்கோன் தலைகள் குறைத்தார் போலும் சென்றார் திரிபுரங்கள் எய்தார் போலும் திசை அனைத்துமாய் அனைத்துமானார் போலும் அன்றாகில் ஆயிரம் பேரார் போலும் அணியாரூர் திருமூலட்டானனாரே, அணியாரூர் திருமூலட்டானனாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை அல்லியம்பூங்கோதை அம்மை உடனுறை அருள்மிகு புற்றிடம் கொண்டார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.